Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சூரிய பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். 15/6/2025ல இருந்து 16/7/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் இருக்கிறார். அந்த ஒரு மாசம் இருக்கும்போது மிதுன ராசி அந்த மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த சூரியன் மூணாம் பாவத்து அதிபன், அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்தினோட அதிபன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க சுயஸ்தானம் லக்னத்துக்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பொதுவா சூரியன் நம்மளோட சுயஸ்தானத்துல வந்து உட்காரும் போது நம்மளுக்கு கான்பிடன்ஸ் வரும். கான்பிடென்ட் ஆல்ரெடி எங்களுக்கு ஜாஸ்தி இருக்குங்க. மிதுனம் ஆல்ரெடி ரொம்ப கான்பிடென்ட், புத்திசாலிகள், கிளவர்னஸ், ஷார்ப்னஸ், இன்டெலிஜென்ட், நல்ல கூரான கத்தி மிதுனத்தினோட மூளை அப்படின்னு சொல்லலாம். இப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஓவர் கான்பிடன்ஸ் வரும். ஆல்ரெடி எனக்கு ஏகப்பட்ட திறமை, இதுல வந்து ராஜ கிரகமான சூரியனே என்னோட சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்ப நான் என்ன பண்ணுவேன், எனக்கு எல்லாம் தெரியும், I can do everything in this world. யூஸ்வலாவே மிதுனத்துக்கு எல்லாம் தெரியும் தான். மிதுனம் கன்னிலாம் வந்து தேர் பிரெய்னி அப்படின்னே சொல்லலாம், நல்ல பிரெயின் உண்டு. பட் இருந்தாலும் இப்போ வந்து சூரியனும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கனால எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற ஓவர் கான்பிடென்ட்ல சில சமயம் தப்பு நடக்கும். அது நடக்காம பாத்துக்கோங்க, சரிங்களா? ஓவர் கான்பிடென்ட்ல சிலரை வந்து எக்குத்தப்பா பேசிடுறது, அவமரியாதை கொடுக்கறது, சரியா வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுல, இந்த மாதிரியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யூஸ்வலா இது எதுவுமே மிதுனத்தினோட கேரக்டர் கிடையாது. மிதுனம் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பேசியே சமாளிச்சிடுவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கூலா பேசி ஹேண்டில் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ். வாய் தான் அவங்களோட மூலதனம், ஓகேங்களா? அவங்களோட பெரிய அசர்ட் என்ன அப்படின்னா அவங்களோட புத்தியும் வாயும் தான். அந்த புத்தி சொல்றது வாய் செய்யும், அதனால பெரிய லெவல்ல ஷைன் ஆவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என் புத்தி மட்டும் இல்ல, எதிர்க்க இருக்கவன் பக்கத்துல இருக்கவன் மூணாவது ஆளோட புத்தியும் சேர்த்து நான் யூஸ் பண்ணுவேன். இதுதான் மிதுனத்தினோட ஒரு பயங்கரமான டாக்டிக்ஸ். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் வந்து பாருங்க, இப்ப சூரியனும் வந்து உட்கார்ந்தால ஒரு ஆளுமை, ஒரு திமிரு, ஒரு கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கான்சியஸா வச்சுக்கோங்க. இது சூரியன் வந்து உட்கார்றதுனால சொல்றேன், சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, நீங்க எப்பயுமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். இந்த ஒரு மாசமும் மேக்சிமம் வந்து பாருங்க ஒரு குட் ரிலேஷன்ஷிப்ஸ் வித் ஆல். அது ஃப்ரெண்ட்ஸு, நம்ம லைஃப் பார்ட்னர், நம்ம பிள்ளைங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளோட நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லார்கிட்டயும் குட் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. முக்கியமா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கிட்ட, அரசு அரசாங்கம் சார்ந்த அதிகாரிகள் கிட்ட பெருசா பகை அப்படின்றது வேண்டாம். அந்த அரசாங்கம் சார்ந்த அதிகாரிகள் அப்படின் போது கண்டக்டர்ஸ் கூட வந்துருவாங்க. அவங்க கிட்ட எல்லாம் கூட பெருசா நம்ம பஸ்ல போறோம், சில்லறை கொடுக்கல, ஏன் சில்லறை கொடுக்கல, சில்லறை கொடுக்கல, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்கிட்டயும் நீ 5 5 ரூபாயை வச்சு எவ்வளவு வச்சுப்ப, ஒவ்வொரு ரூபாயை வச்சு எவ்வளவு வச்சுப்ப, எவ்வளவு சேர்த்துப்ப. ஒரு விதத்துல அது உண்மைதான். அதுல வந்து அவங்க சில்லறை கொடுக்கல அப்படின்னா உங்ககிட்ட சில்லறை இல்லாதது ஒரு காரணம். அதே மாதிரி நீங்க ஒவ்வொருத்தவங்கிட்டயும் இப்படி வந்து சேர்த்துக்கினா உங்ககிட்ட எவ்வளவு ஆகும் அப்படின்றது ஒரு காரணம். அது வந்து ஒரு விதத்துல அக்செப்டபிள் தான். பட் எல்லாரும் அப்படி பண்றது இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி சின்ன தப்பை கூட நீங்க வந்து பெருசா வந்து யோசிக்க வேண்டாம். அந்த தப்பே நடக்கூடாதுன்னு நம்ம பஸ்ல போறோம் அப்படின்னு சில்லறை நீங்க வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட சில்லறையை நம்ம கொடுத்துட்டு வரலையே வரலையேன்னு டென்ஷன் ஆகுறதும் வேண்டாம், வரலையேன்னு கேட்க போய் பிரச்சனை வந்துக்கிறதும் வேண்டாம். நம்மளே கரெக்டான சில்லறை கொடுத்து நம்ம வந்து டிக்கெட் வாங்கிக்கலாம். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மாதிரி எல்லாத்துலயும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சரி, அதுக்கும் மேல வந்து பாருங்க, மிதுனத்துல சுயஸ்தானத்துல குரு உட்கார்ந்துட்டு இருக்கான். குருவோட போய் சூரியன். அப்ப குருவோட போய் சூரியன் ஆல்ரெடி அவரு ஜென்ம குரு. ஜென்ம குரு என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜென்ம குரு வனத்திலே நிறைய மிதுனத்துக்கு இடமாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டுன்னு சொல்லியிருப்பேன். கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். சோ நட்பு விதத்துல பார்த்து பழகுங்க. சிம்பிளான ஒரு இது, அவ்வளவுதான். வேற எதுவும் பெருசா நம்ம யோசிக்க வேண்டாம். சரிங்க, எங்களுக்கு பரிகாரம் மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னா கண்டிப்பாங்க மிதுனத்துக்கு வந்து பாருங்க, எப்பயுமே பெருமாள் வழிபாடு. அப்ப பெருமாள் வழிபாடு நாங்க திருப்பதி கும்பிடுவோங்க, தாராளமா ஒரு முறை திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். இல்ல நாங்க தசாவதாரத்துல எந்த அவதாரம் கும்பிடலாங்க அப்படின்னா எந்த அவதாரம்னாலும் கும்பிடுங்க. முடியும்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கும்பிடுங்க. ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல். அந்த ஒரு வில் ஒரு இல்ல பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஒரு சொல் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு சொல் நான் ஏதாவது வேண்ட ஐயா எனக்கு கொடுத்துரு தந்தேன்னு கொடுத்துருவான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. புரியுதுங்களா? ராஜனா பிறந்தாலும் ஏழ்மையாவே காட்டுல வாழ்ந்த ஒரு அவதாரம் அப்படின்னு சொல்லலாம். ஆக ராம அவதாரத்தை வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.